வணக்கம் நண்பர்களே, ராமேஸ்வர் ஜோதிடம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. குருபியோ நமக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு பலனை நாம் பொதுவாக பார்க்கிறோம். அந்த வரிசையில் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். ஏனென்று கேட்டால் மே மாத மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஜென்மத்தில் குடியேறப் போகிறார். உங்களுடைய அனைத்து விஷயங்களும் சிறப்பாக மாற்றத்தை ஏற்படும் என்பதில் எந்த விதமான தயக்கமும் நீங்கள் பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் செயல்பாடு, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பொருட்கள், உங்களுடைய தேக ஆரோக்கியம், உறவுகளின் நலன், உறவுகள் சம்பந்தமான லாபங்கள் எல்லாமே சிறப்பாக அமையும். தற்பொழுது உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் சூரியனோடு மூன்று கூடையவனோடு சேர்ந்து ஏழாம் இடத்தில் இருப்பது என்பது சிற்சில மனக்கசப்புகளையும் சஞ்சலங்களையும் கொஞ்சம் ஏற்படுத்தி கொண்டிருக்கும். அதே வேளையில் உற்சாகமாக தன்னம்பிக்கை இழக்காமல் நீங்கள் செயல்பட்டு கொண்டு இருப்பீர்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தற்பொழுது இந்த ராகு கேது பெயர்ச்சியும் நடைபெற இருக்கிறது, சனி பெயர்ச்சியும் நடைபெற இருக்கிறது, குரு பெயர்ச்சியும் நடைபெற இருக்கிறது. ஸோ குரு பகவான் உங்களுடைய ஜென்மத்திற்கு வருகிறார், சனி பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்திற்கு வருகிறார். தொழில் ஸ்தானத்திற்கு வருவதனால் உங்களுக்கு வரக்கூடிய வருவாய் என்பது சிறப்பான ஒரு அம்சத்தை ஏற்படுத்தும். தொழில் ஸ்தானம், விடுபட்ட தொழில் ஸ்தானம் உங்களுக்கு மேலும் புதுமையான ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு புகுத்தும். தொழில் என்பது பெருகுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. விடுபட்ட தொழில் மீண்டும் தொடங்குவீர்கள். இதுவரையிலும் பத்தாம் இடத்தில் இருந்து கொண்டிருந்த ராகு பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடத்திற்கு வருகிறார். ஸோ ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. உங்களுடைய தந்தை வழியில் உங்களுக்கு ஏற்பட்ட பல்வேறு வகையான இழப்புகள் இந்த ஆண்டு உங்களுக்கு சரி செய்யப்படும். தந்தை வழியில் சில லாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் வீடுகளை விட்டு, தந்தையாரை விட்டு, உறவுகளை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே வேளையில் தொழில் நிமித்தமாக வெளியூர்களுக்கு செல்லவும் வாய்ப்புகள் உள்ளது. இரண்டாம் இடத்தில் செவ்வாய். செவ்வாய் என்பவர் எப்படி இருக்கிறார்? நீசம் பெற்று இருக்கிறார். ஸோ நீச செவ்வாய் என்பவர் நன்மையை உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் செய்வார். உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் நிதானம் தேவைப்படுகிறது தற்பொழுதுதான். ஏனென்றால் கோச்சார கிரகம் என்பது செவ்வாய் பகவான் என்பவர் முப்பது நாளைக்கு தான் அங்கே இருப்பார். ஆகவே அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இப்போதைக்கு கிரக மாற்றத்தின் அடிப்படையில் கோச்சார ரீதியாக செவ்வாய் இரண்டாம் இடத்தில் இருப்பது என்பது தனஸ்தானத்தை உங்களுக்கு பெருக்கும். அது மட்டுமல்ல, நில சம்பந்தமான விஷயங்கள், பெண்கள் வழியில் ஆதாரங்கள், இது போன்ற விஷயங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய ஜென்மத்திற்கு குரு வருவது உங்களுடைய சிறந்த தன வருகையையும் ஏற்படுத்தும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதாவது சனி பெயர்ச்சிக்கு பிறகு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய தொழிலின் மேன்மையை மிகச் சிறப்பாக உயர்த்தி கட்டுவார். நீங்கள் எந்த விதமான அச்சமும் பட தேவையில்லை. உங்களுடைய தொழிலை மட்டும் நீங்கள் நிதான போக்கில் இருந்து கொண்டால் நிச்சயமாக மிகப்பெரிய லாபத்தை சம்பாதிப்பீர்கள். மேலும் ராகு பகவான் ஒன்பதில் இருப்பதனால் இதுவரையில் நீங்கள் பல்வேறு விதங்கள் இடங்களுக்கு அலைந்து திரிந்து ஓய்ந்து தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு கடைசி, அதாவது எங்கே பார்த்தாலும் இப்படி அலைஞ்சிக்கிட்டே இருக்குமே, நம்மளுக்கு ஒரு இருப்பு கிடைக்காதா என்று நினைத்த உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு ஓய்வுடன் கூடிய ஒரு பணி உங்களுக்கு கிடைக்கும். ஏழாம் இடத்தை உங்களுடைய ஏழாம் இடத்தில் உங்களுடைய ராசிநாதன் இருப்பதனால் மிகச்சிறந்த ஒரு யோகமும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நா வன்மை பெருகும், உங்களுடைய விடுபட்ட கடன்கள் வந்து சேரும், புதிய செல்வம் பெருகும், புதிய வரவுகள் வரும், நகைகள் வாங்குவீர்கள், நிலபலன்கள் வாங்குவீர்கள். மேலும் உங்களுடைய வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய எல்லா விதமான அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உள்ளது. உங்களுடைய உடல்நிலையை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளவும். தேக ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அக்கறை செலுத்துங்கள். உங்களுடைய தாயாருடைய தேக ஆரோக்கியம் மீண்டும் வரும், அதாவது மீண்டு வரும். உங்கள் தாயாருடைய ஆரோக்கியம் இதுவரையில் எப்படி இருந்தாலும் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு ஒரு பலனை பெ பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ உங்களுடைய செயல்பாடு என்பது இந்த காலகட்டத்தில் ஒரு நிதான போக்குடன் இருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய வருவாயை ஈட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைவதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் உள்ளது. சனீஸ்வர பகவானை வணங்குங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். உங்களுடைய குலதெய்வமும் பெண் தெய்வமாக இருந்தால் மகாலட்சுமி வெள்ளிக்கிழமை சென்று வணங்கி உங்களுடைய குறைகளை எல்லாம் அம்பாளிடம் முறையிடுங்கள். நிச்சயமாக குறைகள் அனைத்தும் தீர்க்கப்படும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.